மற்ற நாடுகளோட வரலாறுகள்லாம் காகிதங்களிலும் புத்தகங்களிலும் எழுதப்பட்டிருக்கு. நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தோட வரலாறு கல்லில் எழுதப்பட்டிருக்கின்றது, நம்முடைய ஆலயங்களில் வடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஆலயங்கள் தான் நம்முடைய சனாதன ஹிந்து சிவிலைசேஷனோட கிரியேட்டிவிட்டி, நம்முடைய மெய்யியல், மெய்யியலை சார்ந்து நாம் மெய்யியல் அனுபூதியிலிருந்து வெளிப்படுத்திய அறிவுத்திறன், கலைத்திறன், உருவாக்கும் திறன், இது எல்லாத்தோட வெளிப்பாடு தான் நம்முடைய ஆலயங்கள்ங்க. நம்ம கிரியேட்டிவிட்டி, நம்முடைய ஆய கலைகள் அறுபத்து நான்கும்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய இறை அனுபூதியிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட இது எல்லாத்தோட வெளிப்பாடு தான் நம்ம ஆலயங்கள். நம்ம கோயில்ல இருக்கிற திருமேனிகள், இறைவன்கள், இது எல்லாமே புனிதமானது மட்டுமல்லாது அது நம்முடைய வாழ்க்கை முறையின் வெளிப்பாடு. இதான் நம்ம சனாதன இந்து தர்மத்தின் உச்சத்தின் சாத்தியம்.